திறக்கல, இரு திறந்துட்டேன். Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னருக்கோ எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். மத்தியானம் கூட லஞ்சுக்கு கூட நம்ம இந்த அரிசி உப்புமா அந்த அரிசி உப்புமா தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நல்ல நிலத்தில் ஃபேன் கடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியிலே அரைச்சி ரவை பதத்துக்கு அரைச்சி நம்ம உப்புமா கிண்டிடலாம். டக்குன்னு பண்ணிடலாம். ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் இருக்காது. சாதம் வடிக்கணும் இது பண்ணணும் அப்படிலாம் தேவையில்லை. இதுக்கு வந்து கத்திரிக்காய் கொத்து, சாம்பார், மோர் குழம்பு எதுனாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி, இதே கிளாஸில் ஒரு கால் கிளாஸ் கால் கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி இதை வந்து நல்ல தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து அதையும் சேர்த்து இதோட ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த அரிசி உப்புமாவுக்கு வந்து நம்ம இந்த இதை வடிகட்டிட்டு ஒரு துண்டில், நல்லா சுத்தமான துண்டில் ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் கடியில் வைப்போம். அதுக்கப்புறம் தான் அதை வந்து மிக்சியில் நம்ம ரவை பதத்துக்கு அரைக்க போகிறோம். இப்போ இது நல்லா தண்ணி வடித்தாச்சு. நம்ம ஒரு துண்டில் அதை வந்து காய வச்சுருவோம். பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருந்தா காஞ்சிருச்சு. அதாவது கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்கும். ஆனால் கையில் வந்து இப்படி இருக்கு இருந்து அரைச்சோம்னா நல்லா ரவை பதத்துக்கு அழகாக அரைச்சிடலாம். இந்த பார்த்திங்கன்னா போட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி இல்லை, ஆனால் ஜில்லுன்னு இருக்குது, ஈரப்பதம் இருக்குது. அதாவது தண்ணியாக இல்லை, ஆனால் வந்து அரிசி நல்லா ஒட்டாமல் இருக்குது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். நான் உங்களுக்கு சேர்த்துட்டு காட்டுறேன். இப்போ அரைக்கும் போது ஒரு கால் டீஸ்பூனோட கம்மியாக ரெண்டு மிளகு இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு பத்து மிளகு பத்து மிளகு அந்த அளவு சேர்த்தாலே போதும். ஏன்னா நான் ஒரு கிளாஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால் இதை நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ரவா பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரிசி உப்புமா கிளறிடலாம். இந்த உப்புமா தேங்காய் எண்ணெயில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கடலை எண்ணெய் பிடிக்கும்னா கடலை எண்ணெயில் கூட பண்ணுங்கள். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் பாசி பருப்பு. இதில் வந்து கடலை பருப்பும் போடுவா, பாசி அவங்களுக்கு உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுபடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகா வத்தல் நம்ம வந்து நான் சும்மா ஒரு ரெண்டு மிளகா வத்தலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், அதை தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் மிளகு போட்டிருக்கோம், அதனால் மிளகா வத்தல் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு உரப்பு எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன் நான். இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதை நல்லா வறுபடட்டும். இப்போ வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு வேறு இப்போ நம்ம தாளிக்கும் போது போட்டிருக்கோம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வர்றதுக்காக நான் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அதாவது டம்ளர்னு சொன்னது கிளாஸை தான் சொல்கிறேன் நான். இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதை கலந்து விட்ருவோம். கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இது கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துட்டு ரவையும் சேர்த்துக்கலாம். அரிசி ரவை தாளித்து வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நாம் இந்த ரவையை சேர்த்துடலாம். ரவையை சேர்த்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்றேன் நான். சேர்த்துட்டு அப்புறம் கை எடுக்காமல் கிளறிடுவோம். கை எடுக்காமல் நல்லா கிளறி விட்டுருங்க, கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இது ஒரு அரைவாசி கிட்ட வெந்து வந்த உடனே நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம துவரம் பருப்பு சேர்த்துருக்கறனால கொஞ்சம் வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு சேர்க்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு பக்கத்துலேயே வெயிட் பண்ணுவோம். நம்ம அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இது கல் உப்பு போட்டோம்னா அங்கங்கே திப்பி திப்பியாக நின்றும். நம்ம சாப்பிடும்போது அப்புறம் வாயில் உப்பு மட்டும் தனியாக போடும். அதனால் நான் சால்ட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பை கலக்கணும். அதனால் நான் வந்து இந்த கரண்டியில் கலக்கிறேன், சில்வர் கரண்டியில். நல்லா கலந்து விட்டா சூப்பராக அந்த ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்கள் இப்போ உப்புமாவுக்கு இந்த அரிசி ரவை துவரம்பருப்பு அரிசியும் பொடி பண்ணி வச்ச அந்த ரவையை சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே நில்லுங்க, அப்பப்போ கிளறி விடுங்க. ஏன்னா மேல் பக்கம் வேகாமல் இருக்கும், அடியில் மட்டும் வெந்திருக்கும். இல்லைன்னா அழுகி பிடிச்சிரும். நல்லா கனமான பாத்திரம், அடி கனமான பாத்திரம், வெங்கல உருளி, இந்த மாதிரி இதில் வச்சு இதை கிண்டலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான டிஃபன் தான். துவரம்பருப்புலாம் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம வந்து அரிசி ரவையை போட்டிருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸாக அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு இதுக்கு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கொத்து. சூப்பரான இந்த ஃபஸ்ட் கிளாஸான ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Nandhini's Pantry மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. வாங்க இந்த எம்மியான அரிசி உப்புமாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதாவது இந்த கத்திரிக்காய் கொச்சோடு சாப்பிடும்போது ஹெவன். சுட சுட தான் இருக்குது, ஊ ஊதாமல் சாப்பிட்டுட்டேன். அதாவது அரிசி உப்புமாவில் புளிப்பு இருக்காது. ஆனால் அந்த புளி கொத்து, அதாவது கத்திரிக்காய் கொத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய். இழுத்துட்டே இருக்குது சாப்பிடணும் போல்.